ஏன் ராமானுஜதாசன். இன்னைக்கு நம்ம இம்பேஷண்ட் வினதா கிரீடி கத்ரு கதையை பார்க்கலாமா? கஷ்யப முனிவரோட நிறைய மனைவிகளில் கத்ரு வினதா ரெண்டு பேரோட கதையை மட்டும் பார்க்கலாம். கத்ரு வந்து நாகங்களோட அம்மா, வினதா வந்து அருணன் கருடனோட அம்மா. கத்ரு தனக்கு நிறைய குழந்தை வேணும் அப்படின்னு கஷ்யபர்கிட்ட கேட்குறார். அதனால நாகங்களை குழந்தையா கொடுக்குறார் கஷ்யபர். வினதா தனக்கு திறமையான பலசாலியான நல்லவர்களா அறிவில் சிறந்தவர்களாக ரெண்டு புதர்வ புதல்வர்கள் இருந்தால் போரும் அப்படின்னு சொல்கிறா. அதனால் கஷ்யபர் அவள்கிட்ட ரெண்டு முட்டையை கொடுத்து பொறுமையாக ஜாகிரதையாக வச்சுக்கோ, இதுலேருந்து உனக்கு வேணுங்கிற ரெண்டு குழந்தை பிறப்பார்கள் அப்படின்னு சொல்கிறார். அவளும் தினம் தினம் பாதுகாத்து ஜாகிரதையாக வச்சுட்டு இருந்தா. அப்படி இருக்கிறச்சே கத்ரு வந்து தன்னோட பிள்ளைகளோட சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து இவளுக்கு கொஞ்சம் சலனமாக இருந்தது. அதனால் தன்னோட மு முட்டையை தொட்டு தொட்டு பார்க்குறா, என்னைக்கு தனக்கு குழந்தைகள் வரும் வரும் அப்படின்னு. ஒரு நாள் ரொம்ப பொறுமை இழந்து போய் ஒரு முட்டையை போய் உடச்சுடுறா. ஆனால் அதுலேருந்து பார்த்த கால்கள் ரெண்டு வளராத அணு அருணன் வந்து அதுலேருந்து வெளியில் வர்றார். கொஞ்சம் கஷ்டமாயிடுத்து அவளுக்கு. அந்த அருணன் தான் யார் அப்படின்னா சூரிய தேவனோட ரதத்தை ஓட்டுற சாரதியாக இருக்கார். நம்ம தினம் சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஒரு உதயம் வரும் இல்லையா, அதை அருணோதயம்னு சொல்லுவோம். அந்த அருணன் முன்னாடி வர்றார். தேருக்கு முன்னாடி தேர்ப்பாகம் தானே வருவான், அது மாதிரி அருணன் தான் முன்னாடி வருவார், அப்புறம் தான் சூரியன் வரும். அதனால தான் அருணோதயம்னு நம்ம தினம் சொல்கிறோம் அந்த அருணனை தான். சரின்னு நூறு முட்டையை முட்டையை உடைக்காம பார்த்துண்டு ஜாகிரதையாக வச்சுட்டுருக்கா. இதுக்கு நடுவில் ஒரு நாளைக்கு என்ன ஆச்சுன்னா, வானத்தில் உச்சரைஸ்ரவசுன்ற ஒரு குதிரை, வெள்ளையாக இருக்கும் அந்த குதிரை. அந்த குதிரையை ரெண்டு பேருமே பார்க்குறா, அதுக்குள்ளே மறைஞ்சுடுறது. வினதா வந்து அதை ஆஹா அழகாக இருக்குன்னு சொல்கிறா. கத்ரு வந்து என்ன பண்ணுறான்னா, பத்தியா அந்த குதிரையில் வெள்ளை வெள்ளைன்னு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறா. அதனுடைய வால் மட்டும் ஆனால் கருப்பாக இருக்குது அப்படிங்கிறா. வினதா சொல்கிறா, இல்லையே வாலும் நான் வெள்ளையாக தானே பார்த்தேன்னு. இல்லை, நீ ஒழுங்காகவே பார்க்கல, நாளைக்கு திரும்பவும் பார்க்கலாம். அப்படி ஒருவேளை வால் வந்து கருப்பாக இருந்தால் நீ எனக்கு அடிமையாக தாதி வேலையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறா. சரி அப்படின்னு சொல்லி வினதாவும் சொல்லிடுறா. உடனே கத்ரு என்ன பண்ணுறா, ஒரு வேலை பண்ணுறா. தன் குழந்தைகள்லாம் கருப்பு கருப்பாக இருக்காளா, அந்த நாகத்தை எல்லாத்தையும் கூப்பிட்டு அந்த வ குதிரையோட வாலை நல்லா சுற்றிக்க சொல்கிறா.
நீங்கள்லாம் வினத்தா பார்க்கும்போது அந்த வாலில் சுற்றிண்டு இருக்கணும் அப்படின்றா. சரி அப்படின்னு சொல்லி மறுநாள் உச்சரைஸ்ரவசு குதிரை வரும்போது இந்த நாகங்கள்லாம் போய் அந்த வாலில் போய் சுத்தின்றது. தூரத்துலேருந்து பார்த்தா கத்ருக்கும் வினதாக்கும் அது வால் வந்து கருப்பாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். பத்தியா, நான் சொன்ன மாதிரியே வால் கருப்பாக இருக்கா வினதா, இனிமேலேருந்து நீ எனக்கு வேலைக்காரி அப்படின்னு சொல்லிடுறா. அன்னிலேருந்து அவளை ரொம்ப கீழ்மையாக நடத்துகிறா கத்ரு. ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கா வினதா அவள் அவள்கிட்ட. அப்போது எப்படி இருக்கிறச்சு ஒரு நாள் என்ன ஆகுது, அந்த இன்னொரு முட்டை உடஞ்சி அதுலேருந்து கருடன் வெளியில் வரார் அம்மாவை தேடிண்டு. பார்த்தா அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கா, கத்ரு ரொம்ப வேலை வாங்குறா அப்படிங்கிறத பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தன்னோட அம்மாவை விடுவிக்கும்படி கேட்குறார் கத்ருட்ட. அப்போ கத்ரு சொல்கிறா, எனக்கு சொர்க்கலோகத்தில் இருக்கிற அந்த அமிர்தத்தை கொண்டு வந்து கொடு, நான் உங்கள் அம்மாவை விடுவிச்சுடுறேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே என்ன ஆறுது, கருடன் போகிறார். பயங்கரமாக கஷ்டப்பட்டு, அந்த கதையெல்லாம் பெரிய கதை, கஷ்டப்பட்டு சண்டையெல்லாம் போட்டு அமிர்தத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து அந்த அமிர்தத்தை இந்த நாகத்துக்கெல்லாம் கொடுத்தா என்ன ஆகும், அதனால ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டு தான் இந்திரன்ட்டேருந்து வாங்கிட்டு வர்றார், கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. அதே மாதிரியே அமிர்தத்தை கொடுத்தோடனே, இதெல்லாம் குளிக்காமல் சாப்பிடக்கூடாது, நீங்கள்லாம் போய் குளிச்சுட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறார், அதுங்கெல்லாம் குளிக்க போகிற நேரம் அம்மாவையும் அழைச்சின்னு அமிர்தத்தையும் எடுத்துட்டு அந்த இடத்துலேருந்து ஓடி வந்துடுறார். இப்படி அம்மாவை காப்பாற்றி அமிர்தத்தை நாகங்களுக்கு கொடுக்காத ஏமாத்திடுறார். நல்லவர்கள்ட்ட தானே எல்லா நல்லதுமே கிடைக்கணும், அதனால தான். இதில் எங்கே கிரீடி வந்தது, இம்பேஷண்ட் எங்கே வந்தது அப்படின்னு பார்க்குறீங்களா? வினத்தா பொறுமை இல்லாத முட்டையை உட உடைச்சதுனால தானே கால் ரெண்டும் போன ஒரு அருணன் கிடைச்சார். தப்பு தானே, நம்மால் ஒருத்தர் கஷ்டப்படக்கூடாது இல்லையா? பொறுமையாக இருந்தால் நமக்கு எல்லா நல்லதும் நடக்கும் இல்லையா? ஏன் அப்படி பொறுமை இல்லாமல் இருக்கணும்? வினதாவோட பொறுமையின்மை அவளுக்கும் கஷ்டமாக இருக்குது, அருணனுக்கும் கஷ்டமாயிடுது இல்லையா? அதுதான். அதே மாதிரி கத்ரு கிரீடி. எப்படி கிரீடி? இவளை வேலை வாங்கணும், வினத்தாவை தன்னோட வேலைக்காரியாக வச்சுக்கணும்னு ஒரு ஆசை, அமிர்தத்தையே தான் குடிச்சுடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. தப்பு இல்லையா? அந்த மாதிரி பேராசைப்படக்கூடாது இல்லையா? அதனால தான் கிரீடி கத்ரு. இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியறது? நம்ம எப்பவும் எல்லா விஷயங்கள்லையும் பொறுமையோட நிதானமாக தீர ஆலோசனை பண்ணி எந்த விஷயத்தையும் தீர்மானிக்கணும் அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து வினதாட்டேந்து தெரியறது. கத்ரு கிட்டேருந்து எப்பவும் கிரீடியாக பேராசைப்படக்கூடாது, தேவையானதை மட்டும்தான் கேட்கணும், நினைக்கணும், வாங்கணும் அப்படிங்கிறது கிரீடியான கத்ருட்டேருந்து தெரிஞ்சுக்கிறோம் நம்ம.